Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தங்கலான் படத்தோட ஒரு சின்ன விமர்சனத்தை பற்றி பார்க்க போகிறோம். படம் எப்படி இருக்கு? இது வழக்கமான பா. ரஞ்சித் அவர்களோட ஃபார்முலா, அதே கதை அதே படம், கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருக்காரு. இது வந்து ரஞ்சித்தோட ஒரு கனவு படம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தார். அந்த கனவை வந்து இவர் வந்து எடுத்திருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது முயற்சி, இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். இந்த எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லும்போது இது யார் பாப்பா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது சாதாரண சினிமாக்காரர்களுக்கு சினிமாக்காரர்களுக்கான ஒரு படமாக இது இருக்குது. ஆனால் வெகுஜனங்களுக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து யோசிச்சு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இதில் படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டாக்க, ஒரு தங்க மலை, அங்கே போய் தங்கத்தை எடுக்கிறதுக்கு ஒரு கும்பல் முயற்சி பண்ணுது. அதில் வந்து சியான் விக்ரம் ஒருத்தர், கடைசியில் போனால் அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக படைக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி கதை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஆரம்பத்துலேருந்தே இவர் வந்து ஒரு அடுத்த அடுத்த ஜென்மங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர் தாத்தா பாட்டன் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இவர் கனவுல வருது. இவர் கதையாக சொல்கிறாரு. அது ஒரு கட்டத்தில் வந்து அந்த கதை வந்து உண்மையாகுது. இதுதான் வந்து இந்த புது பா. ரஞ்சித்தோட ஸ்டைலு. இந்த கதை கனவுகள் அப்படின்றது எந்த கனவு எது உண்மை அப்படின்றத நம்மளாலே கணிக்க முடியல. இது ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் பார்த்தா படம் புரியுமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு வந்து வேற லெவலில் இருக்குது. படம் வந்து ரொம்ப அருமையாக கொண்டு போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் அடிக்குது, செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் கிளைமாக்ஸில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றது கொஞ்சம் யோசிக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த படத்தோட இசை சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. ஏற்கனவே ஜிவி பிரகாஷ் ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்ற ஒரு படத்துக்கு இந்த ஸ்டைலில் மியூசிக் பண்ணியிருப்பார். அவர் நிறைய வருத்தப்பட்டிருக்காரு, அந்த படத்தில் அப்படியெல்லாம் மியூசிக் பண்ணேன் இப்படியெல்லாம் மியூசிக் பண்ணேன், யாருமே என்னை பாராட்டலை அப்படின்றதெல்லாம் அவர் நிறைய மேடைகள்ல எல்லாம் பேசியிருக்காரு. ஆனால் அதே ஸ்டைலில் வந்து இதில் கொடுத்துருக்காரு மியூசிக் வேறு லெவல். இந்த படத்துக்கு இந்த மியூசிக் இல்லைன்னா இந்த படம் நகருமா அப்படின்றது வந்து ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து படம் முழுவதும் மியூசிக் தான் இந்த படத்தை நகர்த்தி கொண்டு போனதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அற்புதமாக இசையமைச்சிருக்காரு ஜிவி பிரகாஷ். அதே மாதிரி ஒளிப்பதிவு, சியான் விக்ரமோட நடிப்பு எப்படி இருக்கு, வேற லெவலுங்க. அதாவது சிவாஜி கணேசன் நம்ம நடிப்புக்கு வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் சொல்லுவோம். இந்த படத்தில் விக்ரம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது இவர் இந்த ஸ்லாங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கொஞ்சம் மாறி இருக்கலாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா நடித்த ஒரு படத்தில் இதே ஸ்லாங் இருக்குது. அந்த ஸ்லாங்கு கொஞ்சம் மாற்றமாக இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த ஏரியா ஸ்லாங் வந்து அது அல்ல. ஸ்லாங் வந்து இவர் ஒரே ஸ்லாங் வந்து சென்னை அப்படின்ற மாதிரி ரொம்ப மிக்சிங்காக இருக்குது அந்த ஸ்லாங். இது கொஞ்சம் மாற்றி இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். பாதி விஷயங்கள் வந்து நமக்கு ஸ்லாங் அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதே சில விஷயங்கள் புரியல. அந்த மாதிரி படம் நகருது. பார்க்கலாம், ஒரு முறை பார்க்கலாம். அதுவும் வந்து இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மூவி. சினிமாக்காரர்களுக்கு இது ஒரு சிறப்பான படம். ஒரு புதுசாக பார்க்குறோம், புதிய முயற்சி, அந்த மாதிரி உள்ளவங்க வந்து கட்டாயம் இந்த படத்தை பார்க்கணும். நன்றி. வேற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.